இந்த பொண்ணு சூப்பரா இருக்காங்க. ஆனா நீங்க இல்லை. ஆனா நீங்க இல்லை. இல்லை, இப்பதான் பாக்குறேன். ஆனா அழகா இருக்காங்க. நான்
அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே?
எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
போட்டோல தான் பாக்குறேன். பட் அழகா இருக்காங்க.
வெக்க வெக்கமா வருதே.
ஆ.
ஆ.
என்ன?
இல்லக்கா, இல்லக்கா, இல்லை. இந்த பொண்ணு சூப்பரா இருக்காங்க. ஆனா நீங்க இல்லை. ஆனா நீங்க இல்லை. ஆனா நீங்க இல்லை.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நான் இல்லையா? இது பொண்ணு நான், இது பொண்ணு நான், இது பொண்ணு நான்.
நீங்களா அக்கா? சம்பந்தமே இல்லக்கா, போங்க அக்கா.
என்னடா?
இல்ல, இவங்க அழகா இருக்காங்க.
ஓ, போன்ல போட்டோல.
ஆ, ஃபோன் அழகா இருக்காங்க.
ஆ.
ஆனா நீங்க இல்லை.
ஓ, இந்த பொண்ணா இல்ல.
நான் இல்லை.